நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேனிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோசாலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேனிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும்.
இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறது சில DOLA PATTOLA SILK தாங்க. dola silkல உங்களுக்கு ஜரி பார்டர் வரும். டோலா பட்டோலால உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் பார்டரும் பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட்டும் வரும். இது ஃபாயில் பிரிண்ட் அப்படின்னாலும் உங்களுக்கு ஜரி மாதிரி தான். ஸோ நீங்கள் எவ்வளோ எத்தனை மணி நேரம் உட்காந்து சொரனாலும் சரி போகவே போகாது, துளி அளவு கூட போகாது. ஸோ ஜரி மாதிரி தான். ஈவன் ஜரி இருந்தால் கூட ஹெவி வெயிட்டாக இருக்கும். இது உங்களுக்கு ஜரியும் இல்லாதனால வெயிட்டுமே இதாக தான் இருக்கும். அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. பார்டர் பிளவுஸ்லேயே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வருது. நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன். இப்போ ஹிந்தி சீரியல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சைஸ் தான் வியர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர்ல போடுற dola silk கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு அது நம்ம ஊர்ல தான் இப்போ வியர் பண்ணிட்டு இருக்காங்க. இது பிளவுஸ். அப்படி ஜரி பார்டர் உள்ள dola silk வேணும் அப்படின்னா அதுவும் நம்ம கிட்ட இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல வரும். பிளவுஸ் பாடி ஸ்டிச்சுக்கு போயிருக்கு. அது ஜரி பார்டர் வந்து உங்களுக்கு சின்னதா இருக்கும். இது இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர் வந்ததும் இந்த பார்த்தீங்களா பல்லு பாடி பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்கு மேலேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஸ்டிச் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச் கொடுத்துருவோம். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி லாங் பார்டர் சாரீஸ் விரும்புறவங்க இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டோலா சில்கை பொறுத்தளவு ஒரு சில சாரீஸ்ல வந்து உங்களுக்கு பார்டர் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது பிசிரோ இதுவோ கிடையாது. நீங்க இப்படி பிடிச்சி பிடிச்சி இழுத்தீங்கனாலுமே வராது. இதோட மெட்டீரியலோ இந்த மாதிரியான மெட்டீரியல் தான். பிளவுஸ் கலர் ஷேட்ஸ் தான் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. வித் பல்லுவோட நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்டோட வித் பிளவுஸோட வந்துருது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? இப்போ இது ஃபுல் சாரியே பெரிய பெரிய ஷோரூம்லையும் அவைலபிளா இருக்கு. ஈவன் dola silk நீங்க ஒரு 550ல இருந்தே கூட பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது பிளவுஸ் குவாலிட்டிக்கு ஏற்ற பிரைஸ் டிஃபரன்ஸ் இருக்கும். ஒரு 850க்கு மேல எடுத்தீங்கன்னா தான் அது ஒரு நல்ல குவாலிட்டியா இருக்கும். பட் dola silk உங்களுக்கு 550ல இருந்தே இருக்கு. இது பிளவுஸ். இந்த பட்டோலா சில்க் உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸே 1500க்கு மேல தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படி உள்ள சாரீஸ் தான் உங்களுக்கு ஜஸ்ட் 299 கொடுத்துருக்கோம். சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னாலும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். பிளவுஸ் பாடி இந்த இருக்கு இல்லையா, இதான் கீழ்பக்க பார்டர். கீழ்பக்க பார்டர் இந்த மாதிரி பெரிய பக்கம் பார்டரா இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோல நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் எப்பயுமே ஃப்ரீ ஷிப்பிங் எதிர்பார்க்காதீங்க. இது பல்லு பாடி. இப்போ நம்ம ரீசெண்டாக சில ஆஃபர்ஸ் கொடுத்தோம், அதுல சிலருக்கு கிடைக்கல. கிடைச்சாலும் உங்களுக்கு நம்ம மெட்டீரியல் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியணும். இது பிளவுஸ் ஷிப்பிங் கொடுத்தா பிரைஸ் வைஸ் கொஞ்சம் பெட்டரா இருக்குமே. இப்போ ஈவன் உங்களுக்கு கூட நீங்க இந்த மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கலன்னா பர்ச்சேஸ் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு பெட்டரா இருக்கும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம். இது பிளவுஸ். இப்படி ஆஃபர் கொடுக்குற டயத்துல யூஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம உங்களுக்கு 350 கொடுப்போம். பல்லு பாடி 10 சாரீஸா எடுத்தாதான் இந்த 300 வரும். இது பிளவுஸ். பெட்டரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்னு. பல்லு பாடி பிளவுஸ். இந்த வீடியோ ஃபுல்லா ஒரு 150 சாரீஸ் இதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுக்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லா அட்லீஸ்ட் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணினாலும் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா பாத்துருங்க. பல்லு பாடி பிளவுஸ் மார்க்கெட் ப்ரைஸாக 1500 ருபீஸ்க்கு சேல் ஆகக்கூடிய பிராண்டட் ஐட்டம். இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ல பெட்டரான பிளவுஸோட உங்களுக்கு 299 கொடுத்துட்றோம். பல்லு வர வேண்டிய சாரிக்கு வந்துடும். இப்போ இதுல வந்து உங்களுக்கு பல்லு இல்லை. ஸோ நம்ம பல்லுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம்னா அதில் பல்லு இருக்கும். இது மென்ஷன் பண்ணலைன்னா அதில் பல்லு இல்லை. இது பிளவுஸ். பிளவுஸ் கம்பல்சரி எல்லாத்துலேயுமே இருக்கும். நம்ம பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணலைனாலும் அதில் ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இது பிளவுஸ் பாடி. பட் இதுல எல்லாத்துலேயுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸே இருக்கு. அதில் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருந்தது இல்லையா, அதனால கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதுல செல்ஃப் பார்டர் இருக்கிறதுனால செல்ஃப் பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு நார்த் இந்தியன் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. பல்லு, அந்த பல்லுவோட வியர் பண்றப்போ ரொம்ப நல்லா இருக்கும். மார்க்கெட் பிரைஸ்ல 1500 ருபீஸ் வரக்கூடிய சாரி. நல்ல ஒரு Pochampally pattern, contrast border, contrast blouse, பல்லு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? பர்டிகுலர் கலர் நம்ம இந்த மெட்டீரியல் போடுறப்ப எல்லாமே நம்ம போட்டிருப்போம். இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு 300 பீஸாவது இந்த பர்டிகுலர் கலர் மட்டுமே நம்ம சேல் பண்ணிருப்போம். இது பிளவுஸ். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கலர். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. இந்த மாதிரி லைட் கலர் ஷேட்ஸ் வேணுன்றவங்க லைட் கலர் ஷேட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்க டார்க் கலர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு. பிளவுஸ் இது நீங்க யூஸ்வலா பார்க்கக்கூடிய டோலா காட்டன். இது வந்து உங்களுக்கு அதாவது டோலா பட்டா. இதுல ஜரி பார்டர் வந்துடும். பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பிளவுஸ். இந்த போச்சம்பள்ளி பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு உருவம் மாதிரி வரும். நீங்க ஜூம்ல தான் பாக்குறீங்க. ஸோ உங்களுக்கு அதாவது கிளியரா தெரியும் எது இதுல என்னென்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. இது பல்லு, பாடி. இதுலலாம் உருவம் கிடையாது. பிளவுஸ். இப்படி சில சாரீஸா போச்சம்பள்ளி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி போச்சம்பள்ளி பேட்டர்ன் சொல்றதை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, உருவம் இருக்கும். ஸோ உருவம் உடுத்த மாட்டோம் அப்படிங்கிறவங்க இது பிளவுஸ். அந்த மாதிரியான சாரீஸை இது பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ஜாயிண்ட் இருக்கு அப்படின்னே தெரியாது. நம்ம சொல்லி இவ்வளவு ஜூம்ல காமிக்கிறதுல தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்ட். அதையுமே சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். பிளவுஸ் அந்த ஸ்டிச்சும் ப்ளீட்ஸ் கடையில போயிடும். ஸோ joint saree வியர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களை தவிர யாருக்குமே தெரியாது. இது பிளவுஸ், பாடி. யாரும் உங்க ப்ளீட்ஸ் கடையில வந்து அந்த ஸ்டிச் இருக்கா அப்படிங்கறத பார்க்க போறது கிடையாது. இப்போ உங்களுக்கே ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணப்போ ஒரு பூத கண்ணாடி வச்சு நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்கோமே, சரியா வந்திருக்கா அப்படின்னு பாப்பீங்க. இது பிளவுஸ், பாடி. இதுல உருவம் இருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு தெரியும். இது பல்லு. வாஷ் பண்ணிட்டீங்க, ஒரு 4 டைம்ஸ் வியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஜாயிண்ட் எங்க இருக்குன்னே தெரியாது. பல்லு, பாடி. நம்ம சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி பொடுசா அதுவும் ப்ளீட்ஸ் கடையில போற மாதிரி ஸ்டிச் பண்ணிருக்கிறதுனால நீங்களே ஸ்டிச் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு தான் இருக்கணும். பிளவுஸ் எல்லாமே ஜஸ்ட் 299. இது பிளவுஸ். ஜாயிண்ட் சாரீஸ்ல ஒரு சில சாரீஸ்ல இந்த மாதிரி கட்டிங்ல போற இடத்துல, அதாவது சாரி வந்து 7 மீட்டர் கூட இருக்குங்க. பட் கட்டிங்ல போற இடத்துல நம்ம சில மிஸ்பிரிண்ட் இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிருக்க மாட்டோம். இப்போ இடையில இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிடுவோம். டேமேஜ் இருக்கு அப்படின்னாலும் அதை உங்களுக்கு வீடியோல போட மாட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங்ல போற இடத்த விட்டு வச்சிருப்போம். ஏன்னா சாரி லென்த் தாராளமாவே இருக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்க கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அதையும் வீடியோல காமிச்சே சொல்லிடுறோம். லென்த் எல்லாமே தாராளமாவே இருக்கும். பட் சிலருக்கு இருந்தாலும் எவ்வளவு லென்த் இருந்தாலும் அதை வச்சு வியர் பண்ணணும், நிறைய ப்ளீட் இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஸோ அப்படி வேணுன்றவங்க அதை உள் சுத்துல வச்சுக்குவாங்க. இது பிளவுஸ். வேண்டான்றவங்க நீங்க எப்படியும் இது பண்ண தான் போறீங்க, ஓரம் அடிக்க தான் போறீங்க. இது பிளவுஸ். அப்ப கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவீங்க.
கலர் ஷேட் பாருங்க. இந்த மாதிரியான கலர் ஷேட்லாம் தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இது பிளவுஸ். நம்ம ஆன்லைன்ல உங்க கைக்குள்ள இருக்க போன்ல கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். கலர் ஷேட்ஸே பாருங்க. இதுக்குன்னே நம்ம ஸ்பெசிஃபிக்கா இது பண்ண மாதிரி ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸா இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஒரு அகரகமா விதவிதமா நம்ம கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜாயிண்ட் சாரீஸ்லயே நம்ம ஒரு 30 வெரைட்டி டீல் பண்றோம். இது பிளவுஸ். எங்கேயுமே நீங்க இவ்வளவு வெரைட்டிஸ் பார்க்க முடியாது. ஒரு 4 வெரைட்டிஸ் மட்டுமே வச்சு டீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பிளவுஸ் நம்ம இதோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். ஸோ ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ரகரகமா விதவிதமா ஒவ்வொரு நாளும் வியர் பண்ணலாம். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு. 299 தான் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்ஸ்க்கும் 2 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு நம்ம வீடியோல காமிக்கிறத விட நீங்க நேர்ல பாக்குறப்ப ரொம்பவே பெட்டரா இருக்கும். இது பிளவுஸ். இன்னைக்கு இந்த கலெக்ஷன் ஷாப்ல இல்ல. உங்களுக்கு ஷாப்ல போய் பர்ச்சேஸ் பண்ணணுன்றவங்க ஒரு 4-5 நாளைக்கு கழிச்சு போனீங்கன்னா இந்த மெட்டீரியல் கலெக்ஷன் ஷாப்ல இருக்கும். பல்லு, பாடி, பிளவுஸ். ஸோ நீங்க டேரக்டா விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும், மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஷாப்பையும் விசிட் பண்ணலாம். இது பிளவுஸ், பாடி. நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில மதன கோபாலசாமி கோயிலுக்கு நேர் எதிரில் ஜிகர்தண்டா கடை இருக்கும். ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில தான் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். இது பல்லு. டெய்லியுமே காலைல 10 மணிக்கு நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணிடுவோம். பிளவுஸ் நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணுவோம். இதுக்கு இடையில நீங்கள் எப்போ 9 அப்படிங்கிறது 9:30 வரைக்கும் இருக்கும். பட் நீங்கள் அந்த 9 ஒரு 8:30க்குள்ள வந்து ஒரு 9 மணிக்குள்ள பர்ச்சேஸ் பண்ற மாதிரி பாருங்க. இது பிளவுஸ். இப்போ இந்த மாதிரி ஒரு சில சைஸ் நிறைய ரிப்பீட்ஸும் இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்கள் இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ், பல்லு. சண்டேயும் நம்ம ஷாப் உண்டு. பிளவுஸ், பாடி. ஸோ சண்டேஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம். பல்லு நல்ல ஒரு பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பிளவுஸ். வர்றவங்க வீடியோல இது காமிச்சிங்களே எனக்கு அதே சேம் சாரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டாம். இது பிளவுஸ், பாடி. அதே சேம் சாரி வேணும் அப்படின்னா நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. இது பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். இப்போ ஷாப்ல சில மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கும், நம்ம ஆன்லைன்ல சில மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருப்போம். இது பல்லு. நம்ம ஆன்லைன்ல போடுற கலெக்ஷன்ஸ் நம்ம கூட அண்ணா நகர்ல இருக்கு, இங்க இருந்து போடுறது. ஸோ இன்னைக்கு என் கையில என்ன ஸ்டாக் இருக்கோ நான் அதை வீடியோ போட்டிருப்பேன். இது பிளவுஸ். சேம் சாரியே கடையிலையும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பல்லு அந்த மெட்டீரியல் கண்டிப்பா இருக்கும், பட் அந்த சேம் சாரி இருக்கா அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. இது பிளவுஸ். நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்குறோம். இப்போ சிங்கிள் சாரி கூட ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். ஸோ உங்க ஃபோனில் இருக்க ஜிபேல பண்ண போறீங்க. இந்த மாதிரி இப்போ எனக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆச்சுல அந்த மாதிரி ரிசீவ் ஆக போகுது. ஸோ ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த மாதிரி ஒரு 300 ஆர்டர்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இது பிளவுஸ். அன்னன்னைக்கு வர்ற ஆர்டர்ஸும் நாங்கள் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளவுஸ், பிளவுஸ். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரமே நம்ம கடையில் போனால் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது பல்லு, பிளவுஸ். கடையும் ஆன்லைன் சேல்ஸுக்கான ஷோரூமையும் நம்ம ஒரு குடோனையும் ஒரு இடத்துல வைக்க முடியாது. இது பல்லு, பாடி. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நான் இது ஆன்லைனில் இப்போ போட்டிருப்பேன். ஒருத்தர் ஆன்லைனில் புக் பண்ணுவாங்க, பட் அவங்களுக்கு பேக் பண்ணுறதுக்குள்ள இங்கே கடையில் ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். அப்போ ஆன்லைனில் பே பண்ணவங்களுக்கு நீங்கள் புக் பண்ண சரி இன்னொருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சங்கடமாக இருக்கும். இது பிளவுஸ். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிச்சு இது இன்னொருத்தவங்க புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் வேற பாருங்க அப்படின்னு சொன்னா அது வந்தவங்களுக்கும் சங்கடமா இருக்கும். அப்படி யாரையும் சங்கடப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ரெண்டும் தனித்தனி லொகேஷன்ல வச்சிருக்குது. பல்லு, பாடி, பிளவுஸ். கடையில அப்பப்போ கலெக்ஷன்ஸ் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இது பல்லு. ஈவன் நம்ம குடோன்லையுமே இப்போ 30 மெட்டீரியல் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா எப்பயுமே 30 மெட்டீரியலுமே குடோன்ல இருக்காது. இது பிளவுஸ். அன்னன்னைக்கு கலெக்ஷன்ஸ் வர அது அன்னன்னைக்கு போக அப்படிதான் இருக்கும். பிளவுஸ். ஸோ கடைக்கு வர்றவங்க கடை அங்கதான் இருக்கா, இது உண்மையா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ், பாடி. மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்துக்கோங்க, என்ன மெட்டீரியல் சொல்றாங்க, அந்த மெட்டீரியல் எப்படி குவாலிட்டியா இருக்கு அப்படின்னு. இது நீங்க போற டைம் கடையில என்ன இருக்கோ அப்ப இருக்கிறத பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ். ஸோ பர்ச்சேஸ் பண்ணதும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். எல்லா மெட்டீரியலும் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்துருவீங்க. ஸோ இவங்க இந்த மெட்டீரியல், ஸோ இப்போ இது டோலா மெட்டீரியல் அப்படின்னா, டோலா பட்டோலா அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலைன்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. பட் கடையில் போகிறப்ப நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்துருவீங்க. ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த டைம்ல அங்கே உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிடுவீங்க. இப்போ வீட்டில் வந்ததுக்கப்புறம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சாரி நீங்கள் ஆன்லைனில் பார்ப்பீங்க. ஸோ ஆன்லைன்லேயே பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்பிச்சிட போகிறோம். இது பல்லு, பாடி, கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ். மதுரையில இருக்கிறவங்களும் சரி வெளியூர்ல இருக்கிறவங்களும் சரி கண்டிப்பாக இருக்க கடையை விசிட் பண்ணி பாருங்க. பிளவுஸ், பல்லு, மெட்டீரியலை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பாருங்க. பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு, பிளவுஸ். ஃபர்தராக நீங்கள் ஆர்டர் போடுறத ஆன்லைன்லேயே கூட பண்ணிக்கலாம். கலர் ஷேட் பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பிளவுஸ். எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேடுங்க. பிளவுஸ். அதுவும் அந்த சாரிக்கும் பார்டருக்கும் இருக்க கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷன் இருக்க பாருங்க, அது நம்ம சொல்ல வார்த்தையே இல்லை. பல்லு, பாடி, பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் பார்டர் வேண்டாம்ப்பா, எனக்கு செல்ஃப் பார்டரே இருக்கட்டும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி செல்ஃப் கலர் காம்பினேஷனும் இருக்கு. பிளவுஸ். சிலர் கோயில் குளத்துக்கு ஒரு மஞ்சள் சிவப்பு மாதிரியான கலர் வியர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுவே ட்ரெண்டிங்காக இருந்தால் இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். இது பல்லு, பாடி. ஸோ இதெல்லாம் பாருங்க, கோயில் குளத்துக்கான கலர் மாதிரியும் இல்லை, பட் அதே நேரத்தில் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ட்ரெண்டியாகவும் இருக்கு. பிளவுஸ். இந்த மாதிரி சில சாரீஸ்க்கு நமக்கு வாட்ஸ்அப்ல சண்டே நடக்குதுங்க. இப்போதானே குரூப்ல போட்டீங்க, இப்போதானே வீடியோ போட்டீங்க, அதுக்குள்ள ஏன் சேல் ஆயிடுச்சுன்னு அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் காம்பினேஷன் இதெல்லாம். பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்ல இருக்கு. ஸோ ட்ரெடிஷ்னல் சாரி வேணும் அப்படின்றவங்களுக்கு இது பெட்டரா இருக்கும். பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரிப்பட்டா ஒரு சில்க் சாரிக்கு ஈக்குவலண்டா இருக்கு எல்லாமே. பல்லு, இந்த பல்லு பாருங்க, அந்த பல்லுலேயே உங்களுக்கு அதோட ரிச்னஸ் தெரியுது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், Blouse, zari border, pallu, body, blouse, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர் இருக்கு. பல்லு இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர்ல போடுற சாரிங்க. இது பல்லு, பாடி. நம்மள மீறி ஒரு சின்ன மிஸ்பிரிண்டோ ஒரு கம்ப்ளைண்ட்ஸோ வந்திருக்கு அப்படின்னா நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க தான் வேணும். இது பிளவுஸ். இப்போ அது வியர் பண்ண முடியாத மாதிரியான சாரியா இருக்காது. பல்லு லென்த்லாம் இந்த நீங்க இந்த வீடியோலலாம் பாக்குறது எல்லாமே 7 மீட்டர்ஸ் கூட இருக்கும். பிளவுஸ் கண்டிப்பா நீங்க 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 10 சாரில எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்க போறது கிடையாது. பல்லு 10ல ஏதோ ஒண்ணு அதுவும் இருக்கும்னு சொல்ல இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு புள்ளியோ இது ஒரு சின்ன ஒரு மிஸ்பிரிண்டோ இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுல இது ஜாயின் சாரீஸ் அப்படிங்கிறதுனாலே நீங்க ஒரு பூத கண்ணாடி வச்சு பாப்பீங்க சிலர். இது பல்லு, பாடி, அதனால நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ இப்படி 1500 ருபீஸ் உள்ள சாரி 299க்கு ஏன் வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். இது பிளவுஸ் 10ல ஒரு சாரி அப்படி இருந்துட்டாலும் அதனாலதான் வருதோ அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். இதுதாங்க கீழ்பக்க பார்டர். கீழ்பக்க பார்டர் இந்த மாதிரி எப்பயுமே பெருசா இருக்கும். மேல் பக்க பார்டர் சிறுசா இருக்கும். பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. 1 இல்லை 2 இல்லைங்க, ஒவ்வொரு வீடியோலையும் இந்த மாதிரி ஒரு 150 சாரீஸ் உங்களுக்கு டிஸ்பிளே பண்றோம். பிளவுஸ் அந்த 150 சாரீஸ்ல இருந்து நீங்க உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சாரியோ 2 சாரியோ 5 சாரியோ 10 சாரியோ சேல்ஸுக்குன்னா 30-40 சாரியோ கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேல குறையுமா அப்படின்னு கேட்டு தம்பியை சங்கடப்படுத்தாதீங்க. இதுக்கு மேல எங்கேயுமே கம்மியா இருக்காது. பிளவுஸுக்கு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி 6+ மீட்டர்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வாங்கிட்டீங்கனாலே உங்க பணத்தையே வாபஸ் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரைஸ் கேரண்டிலாம் கொடுக்குறோம். பிரைஸ்லயும் நம்ம கேரண்டி, குவாலிட்டிலையும் கேரண்டி. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். பல்லு, body, blouse, contrast border, blouse. ஒரு சில கலெக்ஷன்ஸ் சிலருக்கு பார்க்கறதுல அந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த கலர்ல நம்ம எத்தனை சாரி வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். இது பல்லு, பாடி. பட் இந்த வீடியோல இருக்க கலர்ஸ் தான் நீங்க எத்தனை சாரியுமே வச்சிருந்திருக்க முடியாது. பிளவுஸ் இப்போ இந்த மாதிரி சில இப்போ ப்ளூ கலர் சாரி அப்படிங்கிறது எல்லாத்துலயும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சாரீஸ் இருக்கலாம். பட் இருந்தாலும் இதையும் அதையும் நீங்க பக்கத்துல வைக்கவே முடியாது. இது பிளவுஸ், பாடி. இந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கலர் ஷேடா இருந்தாலும் இது ஒரு டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கு. பிளவுஸ் நிறைய உங்ககிட்ட இல்லாத மாதிரியான ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸும் இருக்கு. பிளவுஸ், பாடி. அந்தந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப வேற லெவல்ல இருக்கும். பட் பொதுவா ஜாயின் சாரீஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பல்லுவோட பிளவுஸோடய இருக்காது. 10ல ஏதோ ஒரு சாரியில தான் உங்களுக்கு பல்லு இருக்கும், 10ல ஏதோ ஒரு 2-3 சாரியில தான் பிளவுஸ் இருக்கும். அதுவும் கூட இந்த மாதிரி நம்ம கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. பல்லு, பாடி, அவங்களா ஏதோ ஒரு பிளவுஸ் மேட்ச் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க.
பட் நம்ம கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இல்லாமல் 10ல் 8 சாரிக்கு முடிஞ்ச அளவுக்கு அதில் பிளவுஸ் பல்லு இருக்கும். பல்லு வர வேண்டிய சாரிக்கு எல்லாமே பல்லு வந்து பல்லு 10ல் 9 சாரிக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அதுக்கேற்ற பிளவுஸே வந்து எல்லாமே ஃபுல் வியூ வீடியோலையும் காமிச்சிருப்போம். பல்லு, பாடி, பிளவுஸ். ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணா கூட இந்த மாதிரியான ஒரு ஃபுல் வியூ பார்க்க முடியாது. பல்லு, பாடி ஜஸ்ட் அவங்க ஃபோல்ட் பண்ணி வச்சிருக்கிறத பார்த்து இதை பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் விரிச்சு பார்க்க முடியும். இது பிளவுஸ் 748, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, body, blouse, contrast border, blouse. 1500 ருபீஸ்க்கு 1 ருபி கம்மியாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சாரி வித் பல்லுவோட, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட நம்ம ஜஸ்ட் 299க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். பல்லு, பாடி, பிளவுஸ், அதுவும் இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட்ஸை பிளவுஸ் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் நம்ம அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அன்னன்னைக்கே சேல் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி பெட்டரான சாரீஸ் நம்ம வீடியோ போட்ட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே சேல் ஆகிடும். இது பல்லு, பாடி. ஸோ அந்த போவே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அவைலபிள்னு சொன்னால் அந்த நிமிஷமே பே பண்ணணுங்க. இது பே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில சாரீஸ் புக் ஆக தான் செய்யும். ஸோ புக் ஆனதுக்கப்புறம் சங்கடப்படாதீங்க. பல்லு, பாடி எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. Thank you.